சும்மா இந்த வாரத்துல எந்த பக்கம் எட்டி பார்த்தாலும் நேபாள் நேபாள் நேபாள்.
நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை கண்டித்து நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக வெடித்த நிலையில் அரசு நிர்வாகம் ராணுவத்தின் வசம் சென்றுள்ளது.
Is an anime series inspiring protests in Nepal and Indonesia.
ONEPIECE அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஒரு பைரேட் கொடி இருக்கும். அந்த கொடி வந்து அந்த அந்த அனிமேல வர்றது. அந்த கொடியை கொண்டு போய் இவங்க பார்லிமெண்ட்ல மாட்டி வச்சிருக்காங்க.
I stand here, stand here with the dream of building a new Nepal.
So என்னதான் கதை, என்ன கதையில ஏன்டா ஒன் பீஸை கூட்டின்னு வரீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ எல்லாரும் எதுக்கு ஒன் பீஸ் is real அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற எடுத்துக்காட்டை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அப்புறம் என்ன, வீடியோக்கு போலாமா?
Kidding.
So first of all அந்த கதை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா, நிறைய பேர் ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் அப்ளை பண்ணுவீங்க தெரியுமா? ஸோ அதே மாதிரி தான் டெத் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுப்பா, இதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி கட்டுற மாதிரி இருக்கும், த்ரீ ஃபிஃப்டி கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிருப்பானுங்க. ஆனால் இதே நேபாள் எப்படின்னா, இது டூ ஃபிஃப்டி தான்ப்பா, என் கையில எக்ஸ்ட்ரா நூறுரூவா கொடுத்துட்டு போப்பா. ஆதார் கார்டு அப்ளை பண்ண போறியா, ஆதார் கார்டு அப்ளை பண்ண நூற்றி ஐம்பது ரூபாப்பா, ஆனால் எனக்கு இரநூறுவா கமிஷன் கொடுப்பா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கரப்ஷன். ஆமா, அதுவும் கூட்டத்தில் ஒருத்தன் பண்ணா பரவாயில்ல, இதுல கூட்டமே பண்ணுது. சோ இது எப்படின்னா, நேபாள் இருக்கிற போலீஸ் தப்பா இருந்தா நம்ம போயிட்டு ஹைகோர்ட் கிட்ட போய் சொல்லலாம். ஆனா அந்த ஹைகோர்ட்டே தப்பா இருந்தா அவனுக்கு யார்கிட்ட போய் சொல்லுவானுங்க?
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட?
சோ இது மாதிரி ஓட்டு போட்ட மக்களையே யூஸ் பண்ணி ஓட்டு போட்ட மக்கள் கிட்ட இருந்தே காசு வாங்கி நல்லா தொப்பையை உண்டாக்குனானுங்க நேபாள் பிரைம் மினிஸ்டர்ல இருந்து நேபாள் கவர்மெண்ட் ஃபுல்லாவே. இது ஏதோ வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சோம் தெரியாம அப்படின்ற மாதிரி போயின்னு இருந்துச்சு. ஆனா வாரிசுகள் அப்படின்னு இருப்பாங்கல்ல, சோ அவங்க என்ன பண்ணானுங்க அப்படின்னு பார்த்தா, நான் காட்டுற போடுற காரு, நான் காட்டுற போடுற பைக்கு, நைட்டானா சண்டை, நெக்லா பேசினா உடையுண்டா உன் மண்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்டோரி காசை வச்சு பொருளே அடிச்சு தள்ளானுங்களாமா. அப்படியே டெய்லி டெய்லி பார்ட்டி, நைட்டானா ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் சுத்திட்டு இருந்தானுங்க. இதெல்லாம் வந்து சாதாரண மக்கள் இந்தியாவில இருந்து பார்க்கும்போதே லைட்டா காண்டாகும். நேபாளில எவனுக்கும் வேலையும் இல்ல, செஞ்ச படிப்புக்கு வந்து வேலை எதுவுமே இல்ல. அப்போ அவ்வளோ படிச்சுட்டு வேலையே இல்லாம காண்டாகி எல்லாரும் வந்து இந்த பெரிய பெரிய தலைகள் இருக்காங்களா, அதாவது பிரைம் மினிஸ்டர், சிஎம் அப்படின்னு இருப்பாங்க தெரியுமா, அவங்களோட பசங்களெல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதுக்குன்னு கையில கிடையாது, இன்ஸ்டாகிராம், ட்விட்டரு, டிக்டாக் அப்படின்ற எல்லாத்துலயுமே. ஓகேவா? சோ இந்த இடத்துல தான் தலைவர் ஒருத்தர் உள்ள வராரு. I think Sujan குரன் நினைக்கிறேன். சோ அவர் வந்து தன்னோட பேபியை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வந்து இழந்துடுறாருப்பா. சோ குழந்தை இழந்து நிலநடுக்கத்தால தான். சோ நிலநடுக்கத்துல இழந்துருச்சு. சோ இதுக்கப்புறம் வந்து யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தான் காசு செலவு பண்ணுவாங்களே. சோ அதே மாதிரி வந்து அவரும் வந்து நிறைய பேருக்கு சமூக சேவைகள் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சோ அப்படி செய்ய அது ஒரு அமைப்பா மாறுது. சோ அப்படி அது பெரிய அமைப்பா மாறணும்னு அந்த அமைப்புல இருந்து தான் இத்தனை பேர் கரப்ஷன் பண்றாங்க, நாடே பாழா போகுது, நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து முக்கிய அதிகாரிகளே வந்து கரப்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நெப்போ கிட்டு நெப்போ பேபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிகாரிக்கு கவர்மெண்ட் இருக்காங்க தெரியுமா, கவர்மெண்டோட புள்ளைங்க இருக்கானுங்களே, அவனுங்களை போட்டு இன்ஸ்டாகிராமு டிக்டாக்கு ஷேர் சாட்டு போட்டு எல்லா இடத்துலயும் போட்டு அடிக்கிறானுங்க. ஸோ இப்படி அடிக்கும் போது அந்த நாடு ஃபுல்லாவே வந்து ட்ரெண்ட் ஆயிடுது. ஏன் அந்த நெப்போ கிட்டு நெப்போ பேபி அப்படின்றது வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து ட்ரெண்டாவே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி ட்ரெண்ட் ஆனோடனே அந்த நாடோட பிரதமர் இருக்கா தெரியுமா, அந்த பிரதமர் போயிட்டு வந்து நம்மளோட ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் இருக்கு தெரியுமா, அங்க இருக்க மிட்டா மிட்டாவோட ஓனர் தெரியும்ல, அவர்கிட்ட போயிட்டு இந்த நெப்போ கிட்டு நெப்போ பேபிலாம் இருக்கு தெரியுமா, இது மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் தூக்கிடுங்க, எங்க பசங்களை பத்தி வந்து எந்த ஒரு நியூஸும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே மிட்டா சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லுவானுங்க. பார்த்தா மிட்டா அதெல்லாம் எங்களால பண்ண முடியாது, உன்னால பண்ண முடியாது நீ பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்ல, நேபாள் பிரதமர் என் நாட்டுல உன் ஆப்பை விட்டதுக்கு நீ என் மேலே ஆடுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் பிரதமர் வந்து இது மாதிரி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆப்பையும் பேன் பண்ணி விட்டுறாரு. சும்மா இது மாதிரி பேன் போனோடனே வந்து அங்க இருக்க பசங்க எல்லாம் காண்டாயிரானுங்க. I think வந்து இந்த பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருப்பாங்க தெரியுமா, ஜென்னி செட்டு. சோ இவனுங்க எல்லாம் காண்டாயிட்டு ஏன்டா நாங்க நார்மலா பேச விட மாட்டீங்க, நாங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் கொடுக்க மாட்டீங்க, நீங்க என்னடா உன் இஷ்டத்துக்கு முன்னைக்கு நீங்க என்னடா இந்த இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப் எல்லாத்தையும் பேன் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்கங்க வந்து கொடியை தூக்கி வந்து நிக்க ஆரம்பிச்சிடறானுங்க. அதுலயும் என்ன சிரிப்புனா, நம்ம எல்லாம் என்ன கொடியை பார்ப்போம், because வந்து ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொம்புனா வச்சு பண்ணோம், அதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு, இவனுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ONEPIECE கொடினா திறந்து வச்சிருந்தானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது முன்னாடி வந்து இந்தோனேஷியா பண்ணானுங்க, ஓகேவா. ஸோ இந்தோனேஷியால வந்து எல்லாத்துக்கும் வரி வைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடியை பிடிச்சிருந்தானுங்க, போராட்டம் பண்ணானுங்க. அதே வந்து ONEPIECE கொடியை யூஸ் பண்ற ரெண்டாவது நாடா நேபாள் இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம ONEPIECE கொடி மட்டும் இல்ல, அக்காட்சுகி கொடி வரை வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. சோ இது மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து ONEPIECE கொடி நருட்டோ கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் போராட்டம் இறங்குறதுனால சோ அந்த நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணானுங்க, சரி சின்ன பசங்க தானே, I think வந்து அது இது விட்டா ஓடி போயிடுவானுங்க, நம்ம கண்ணு எடுத்துட்டு போயிட்டு மிரட்டுவோம் அப்படின்னு பார்த்தா அவனுங்க பார்த்தா அதிகமா இருக்கானுங்க, தில்லா உண்மையான வந்து சண்டை போட்டுன்னு இருக்கானுங்க. ஸோ இதை பார்த்தா கவர்மெண்ட் தான் மக்களையே வந்து சுட ஆரம்பிக்கிறானுங்க. நூறுக்கும் மேற்பட்ட ஆளுங்களை வந்து இன்ஜுரியே ஆயிட்டானுங்க. ஸோ இது மாதிரி ஆனோடனே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, நான் சுதந்திரமா பேசுற இடத்துல நீ பேச விடாம அந்த ஆப்பையும் தடுப்ப, எனக்கு சுதந்திரம் வேணும்டா அப்படின்னு போறான்னா நீ என்ன அங்கேயும் வந்து அடிப்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ஹைகோர்ட்டு சென்ட்ரல் கோர்ட்டு பிரதமர் வீட்டையே எரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து இந்தியாவுக்கு பிரதமர் மோடி இருக்காருல்ல, ஸோ அதே மாதிரி வந்து பிரதமர் மோடி முன்னாடி வந்து நம்மளுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் சாரி பிரதமர் இருப்பாரு. அதே மாதிரி வந்து அந்த நாட்டோட முன்னாள் பிரதமரோட ஒய்ஃபையே வந்து எரிச்சிருக்கானுங்க. ஸோ அவங்க ஒய்ஃபையும் எரிச்சு அங்க இருக்கிற வந்து எம்எல்ஏ மினிஸ்டர் போட்டு அடிச்சு சும்மா தர தரன்னு வலிச்சு போட்டு சரியான அடி அடிச்சு விட்டானுங்கப்பா. இதெல்லாம் பார்த்த ஒருத்த போனாடே உனியும் நாடண்டா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து சொல்றது சிவிலியன் மக்களை நல்லா வந்து நல்லா துண்டு நல்லா வாழ்ந்துட்டு நான் என் நாட்டை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதமரோட பதவியே ராஜினாமா பண்ணிட்டு அப்படியே ஹெலிகாப்டர்ல பறந்து போறாரு. அதுவும் கையிற தொங்கின்னு பறந்து போறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கே வந்து ஒத்த லூசு குத்த நேத்த சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ நல்லா மக்கள் பணத்துல வாழ்ந்துட்டு நல்லா சாப்பிட்டு அப்படியே வந்து இந்த நாட்டை விட்டு தப்பிச்சுட்டு போயிட்டாரு நம்ம நேபாளோட பிரதமர். ஸோ கடைசியா வந்து அங்க இருந்தவங்களே மேபி இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகாரமா இருப்பாங்களே, ஸோ அவங்களுமே என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, அவ்வளவுதான் பிரதமரும் போயிட்டாருப்பா, இப்போ ஆப்ஸ் தானே ஒரு பிரச்சனையா இருக்கு, இருபத்தாறு ஆப்ஸ் மேபி வந்து இந்த இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்பு அதெல்லாம் நாங்கள் வந்து திருப்பி உங்களுக்கு கொடுத்துட்றோம், இந்த போராட்டம்லாம் வேணாம்ப்பா, அந்த போராட்டம் நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து அங்க இருக்க ஜென்னிசெட் மக்கள் என்ன சொல்றாங்க, மேபி வந்து அதான் ஜென்னிசெட் பீப்புள்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, பிரதமர் போயிட்டாரு அது எங்களுக்கு புரியுது, ஆனா எங்களுக்குன்னு ஒண்ணு ஒண்ணு நிறைய போராட்டங்கள் இருக்கு, அதாவது கொள்கைகள் இருக்கு. இந்த நாட்டுல அடிமட்டத்திலிருந்து மேலோட்ட இருக்கிற எல்லா அதிகாரிகளுமே வந்து கரப்ஷன்ல இருக்கீங்க, எங்களோட காசெல்லாம் துண்டு துண்டு கொளுத்து போயிருக்கீங்க, நீங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணணும், நீங்க எல்லாரும் வந்து முதல்ல உங்களோட பதவி ராஜினாமா பண்ணுங்க. போராட்டம் செஞ்ச ஏகப்பட்ட மக்கள் வந்து ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க, அது யார் வந்து உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா, யார் வந்து உங்களுக்கு சுட ஆர்டர் கொடுத்தாங்களோ நீங்க அவங்கள ராஜினாமா பண்ணுங்க. ஒருத்தர் கூட இல்லாம என்னென்னா வந்து கரப்ஷன் பண்ணானுங்களோ, எவெல்லாம் ஊழல் பண்ணீங்களோ மொத்தம் ராஜினாமா பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி வந்து அந்த நாட்டு ஜென்னிசெட் பீப்புள்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. சோ கடைசியா வந்து நேபாள் ஆரம்பிச்ச போராட்டமும் முடிஞ்சிருச்சு. அதுல முடிச்சு அந்த போராட்டத்திலே உனக்கு ஜெயிச்சிட்டானுங்க. அதே மாதிரி வந்து இந்த போராட்டத்தால I think இடிஞ்சு போச்சு தெரியுமா, இடிஞ்சு போன பில்டிங்கு, அப்புறம் வந்து இந்த ரோடு எல்லாம் சேதமாயிடுச்சு தெரியுமா, அதெல்லாம் வந்து அகைன் வந்து அவங்களே வந்து சரி பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டானுங்க. சோ இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்திருக்கு. ஆனா இதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இந்தியாவில ஒண்ணு பண்றானுங்க. என்ன தெரியுமா பண்ணானுங்க, ஜென்னிசெட் பசங்க எல்லாம் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் நேபாள் எல்லாம் சூப்பரா இருக்கானுங்க, இந்தியாவில வந்து ரொம்ப இதுவா இருக்கானுங்க, அதாவது லவ் டெட் இங்க இது மாதிரி போயிட்டு இருக்கானுங்க அப்படின்ற விஷயத்த வந்து இந்தியாவில இருக்க வடக்கன் சொல்லிட்டு இருக்கானுங்கப்பா. ஏன் இந்த வீடியோ கீழேயே வந்து சொல்லுவானுங்க, என்ன ப்ரோ தமிழ்நாட்டுல வந்து ஜென்னி செட் இப்படி இருக்காங்க அப்படின்னு. சோ உண்மையா சொல்ல போனா இதெல்லாம் ஜல்லிக்கட்டு ஒப்பிடும் போது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய போராட்டமே கிடையாது. பட் நேபாள் பண்ணது, மேபி நேபாள் மக்கள் எல்லாம் பண்ணது ஒரு நாட்டுக்காக பண்ணாங்க, நம்ம நம்ம ஸ்டேட்டுக்காகவும் நம்ம கல்ச்சருக்காகவும் பண்ணோம். சோ இதுலயும் என்ன சிரிப்புனா, இது மாதிரி வந்து நம்ம மேபி இது மதன் கோரி ப்ரோ இல்ல வேற யாராச்சும் சொல்றானுங்களா, இது மாதிரி வந்து ஒன் பீஸால இப்படி ஆயிருச்சு, ஒன் பீஸ் கோடியை வச்சு இவ்வளவு பண்றானுங்க, நேபாள் இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கம்யூனிட்டில இருந்து பேசுவானுங்க. அவங்களோட வீடியோக்கள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து எல்லாம் மாறப்போகுது, கரண்ட்ல இருக்கிற ஆட்சி வந்து உடைய போகுது, தெரிக்க போகுது, நாங்க அடிச்சு ஓட விட போறோம் அப்படின்ற மாதிரினா கேவலமா பேசி வச்சிருக்கானுங்க. நான் சத்தியமா இந்த இடத்துல பொலிட்டிக்ஸ் பக்கம் வந்து விரும்பல, அதே மாதிரி வந்து பொலிட்டிக்ஸ் இருக்கிற எந்த கட்சி பத்தியும் வந்து பேச விரும்பல. பட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜஸ்ட் வந்து நேபாளில் மூணு கோடி பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. ஜஸ்ட் அந்த மூணு கோடி பீப்புள்ஸ் பண்ண தப்பால மட்டும்தான் அந்த நாடு இவ்வளவு எக்கனாமிக் குறைஞ்சி வேலை வாய்ப்பே இல்லாம இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட மொத்த பீப்புள்ஸே வந்து ஏழு கோடி எட்டு கோடிக்கு மேல அப்படின்னு பார்த்தா ஓட்டு வச்சிருக்க ரைட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டான ஒரு கொள்கையோட இருக்க ஒரு ஆளுக்கு தான் ஓட்டு போட்டாகணும். நீ அவனுக்கு போடுப்பா இவனுக்கு போடுப்பா சொல்ற ரைட்ஸ் எல்லாம் எனக்கு சுத்தமா கிடையாது, எனக்கு அது தேவையும் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா, தான் தாத்தா பாட்டி இருந்தாங்க, அவங்க ஆட்சியில் தான் அப்படி இருந்துச்சு, அவங்க ஆட்சியில் தான் அப்படி இருந்துச்சு, அவங்க பண்ண தப்பு அப்படின்னு சொல்லுவீங்க தெரியுமா. அவங்க ஒண்ணு வந்து அவ்வளோ பெரிய தப்புனா பண்ணல, because வந்து அவங்க வயசுக்கு அவங்க கரெக்டான ஒரு ஆளை தேர்ந்தனால தான் நம்ம இவ்வளோ எஜுகேஷன்ல இவ்வளோ வளர்ந்துருக்கோம். மற்ற ஸ்டேட்டை பார்க்கும்போது நம்ம படிப்பறிவுல நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம், எக்கனாமில இப்ப நம்ம தான் இருக்குமே. Because அப்போ வந்தவங்க எல்லாம் கொள்கை அடிப்படையாகவோ நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்றது தெரிஞ்சு உள்ள வந்தாங்க. ஸோ அதுக்குன்னு எல்லாருமே பர்ஃபெக்டா இருந்தாங்கன்னு சொல்ல வரல, பட் எல்லாருமே வந்து பண்ண வேண்டியதை பண்ணாங்க, மக்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சாங்க அப்படின்ற விஷயத்த ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். ஓகேவா? ஸோ இது நம்மள காலகட்டம். ஸோ நாளைக்கு வந்து உன் பையன் முன்னாடி ஒருத்தங்க வந்து எங்க அப்பாவுக்கு தான் அறிவு இல்லை, எங்க அப்பா எதுக்கு ஓட்டு போட்டாருன்னே தெரியல. எங்க அப்பாவோட ஜென்ரேஷனுக்கு அறிவே இல்லடா அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. ஜஸ்ட் மூணு கோடி பீப்புள்ஸே ஓட்டு போட அவ்வளோ யோசிக்கிறானுங்க. தேர்தல் தேவையில்லாம வந்து தேர்ந்தெடுத்தானுங்க. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தெரியும். அப்போ எட்டு கோடி பீப்புள்ஸ் இருக்கீங்க, அதுலயே வந்து ஒரு நாலஞ்சு கோடி பீப்புள்ஸுக்கு ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஓட்டுக்கும் நம்ம எவ்வளவு யோசிக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. Because
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகரை மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.